சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவன் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அதுக்கு அடுத்த வசனம், அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். இருளிலே போடுங்கள் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த நாட்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பா இருக்கிறதுனா, அசுத்தத்தையும் பொல்லாத காரியங்களை செய்கிறவர்களையும் கொண்டு பரலோக ராஜ்யத்துல வைக்கிறதுக்கு பரலோக ராஜ்யம் ஆயத்தமா இல்லை. இந்த பூமியில இருக்கும் பொழுதே நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் மாசற்றதும் பிழையற்றதும் மகிமை உள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தான் என்ன செஞ்சாராம், தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். இந்த பழைய புதிய ஏற்பாடை நீங்க எடுத்து பார்த்துட்டீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் எல்லாம் சொல்றதை பார்த்துட்டீங்கன்னா, பரிசுத்தமாகுங்க, பரிசுத்தமாகுங்க, பொறாமையை விடுங்க, எரிச்சலை விடுங்க, கோபத்தை விடுங்க, விபச்சாரத்தை விடுங்க, வேசித்தனத்தை விடுங்க, களவை விடுங்க, புறங்குறுதலை விடுங்க, மாம்ச இச்சைகளை வெறுத்து தள்ளுங்க, மாம்சத்தின்படி நடவாதீங்க, ஆவியின்படி நடவுங்க. இதைத்தான் நமக்கு போதிக்கிறாங்க, இதைத்தான் நமக்கு போதிக்கிறாங்க. அதனால இந்த நாட்கள்ல இதெல்லாமே வச்சுக்கிட்டு பரிசுத்தமா நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு நீங்க அங்க போனீங்கன்னா பரலோகத்துக்கு போக முடியாது. கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசிக்கணும்னா நமக்கு வஸ்திரம் முதலாவது ரட்சிப்பின் வஸ்திரம் வேணும், ரட்சிப்பின் வஸ்திரம் வேணும். அங்கே நல்லார் பொல்லார் எல்லாம் கூட்டிட்டு கொண்டு வந்தா ஒருத்தன் அங்க அந்த பொல்லாதவன் என்ன செய்யறான், வஸ்திரம் வந்து இல்லாதவனா இருக்கிறான். கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இருக்கும் பொழுது அவனை கையும் காலையும் கட்டி புறம்பான இருளில் தூக்கி கொண்டு போட்டுட்டாங்க. அங்க அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள் நாம் ஆளாகி விடக்கூடாது என்று வேதவசனம் சொல்கிறது.